சகோதரர் கேள்வி கேட்குறாங்க, ஜகாத் பணத்திலிருந்து நம்முடைய செலவுக்கு உட்பட்டவர்கள், அதாவது தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள், இவங்களுக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் நாங்கள் செலவழிக்கணுமோ, எங்கட நாங்கள் செலவழிப்பது கடமையோ அவங்களுக்கு நாம் என்ன செய்ய முடியாது, ஜகாத்து கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய செலவுக்கு நம்ம அவங்களுக்கு செலவு செய்கிறது எனக்கு கடமை இல்லை. அப்படிப்பட்ட நெருங்கிய உறவுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிப்பட்ட நெருங்கிய உறவுகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஜகாத்து அது ஜகாத்தாகவும் ஆகும், இரத்த உறவுகளை சேர்த்ததாகவும் ஆகும், ரெண்டு நன்மை கிடைக்கும். ஆகவே அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் உங்களோட சாச்சா, சாச்சி, பெரியப்பா, சின்னப்பா, நம்முடைய திருமணமாகி போன உங்களுடைய சகோதர சகோதரிகள் என்று இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் செலவழிக்கிறது கடமை இல்லை. ஆனால் அவர்கள் ஜகாத்து பெற தகுதி உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஜகாத்து பெறுவதற்கு ஃபகீர்களாக, மிஸ்கின்களாக, கடனாளிகளாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுக்கறது மேலானது. ஆனால் ஜகாத்து கொடுப்பதை இவங்க கேட்ட கேள்விகள் உண்டு, நாங்கள் துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. ஜகாத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? அன்றைக்கு அன்னைக்கு சாப்பிட்றவங்களுக்கு சாப்பிட்ற பிரச்சனை நீக்கிற அமைப்பில் கொடுக்கறது இல்லை. ஜகாத்துடைய சரியான முறை என்னன்னா, அவர்களை அந்த வறுமை கோட்டில் இருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்க வேண்டும் அவங்களுக்கு. அதனால்தான் இஸ்லாம் இந்த ஜக்காத்தை தனித்தனியாக கொடுப்பதை விட பைத்துல் மால் அல்லது பைத்துல் ஜக்காத் என்ற ஒன்றை அந்த ஊரில் உள்ள சமூகம் உருவாக்கி எல்லா அந்த தனவந்தர்களும் வசதி படைத்தவர்களும் அவங்களுடைய ஜக்காத்தை கொண்டு போய் அங்கே பைத்துல் மாலில் கொடுக்கணும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த ஊரில் உள்ள ஜக்காத்து பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களுக்கு அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்தால் அவங்களுடைய தேவையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கொடுப்பாங்க. அல்லது அந்த பணத்தை கொடுத்து ஒரு வியாபாரத்தையோ அல்லது அவர்களால் ஒரு வாகனத்தை வாங்கி ஓட்டுவதற்கோ ஏதோ ஒரு வகையில், அல்லது அந்த தையல் மிஷின் போன்றவைகள் அல்லது நெசவு போன்றவைகளை அவங்க எது தெரியும், அல்லது ஆடு மாடுகளை கால்நடைகளை வாங்கி கொடுத்து உங்களோட ஃபியூச்சரில் என்ன செய்யுங்க, உங்களோட பிரச்சனையை நீக்கி கொள்றதுக்காக அவங்க பல வழிகளை செய்கிறாங்க. அப்படி செய்வது தான் இந்த ஜக்காத்துடைய மெயின் நோக்கம். அப்படி இல்லாமல் 1000 ரூபா, 10,000 ரூபா, 2000 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா ஜக்காத்துடைய நோக்கம் இல்லாமல் போயிடும். ஜக்காத்துடைய நோக்கம் அடுத்த முறை அவர் வாங்குற லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? ஆகவே இந்த துணிமணிகளை வாங்கி கொடுப்பதை நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, உங்களுடைய தர்மத்தில் சேர்த்துக் கொள்ளுங்க. ஜக்காத்தை நாங்கள் தனித்தனியே செய்கிறதை விட கூட்டாக செய்வது ஜக்காத்து கடமையாக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அதுதான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த அமைப்பில் செஞ்சு கொள்வது நல்லது இன்ஷா அல்லாஹ். அதுதான் சரியான முறை.